மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் ஜோஸ்பின். இன்றைக்கி என்ன விளாகுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே ரோட்டோரமாக வந்துட்டு இருக்கும்போது நிதி இங்கே நிற்கிறான். ரோட்டோரமாக வந்துட்டு இருக்கும்போது ஒரு பழம் பார்த்தேன். அப்போ இது என்னன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட கூப்பிட்டு கேட்கும்போது எங்கள் அம்மா என்ன சொன்னாங்கன்னா, அணில் பழம், அணில் பழம் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க என்ன நிற்குது பாருங்க, இருக்கா நிற்கு பார்த்தீங்களா? இதுதான் அணில். நான் இதில் ஒரு கா நிற்க பாருங்க, என்ன படர்ந்து நிற்க பாருங்க. இது அணில் பழம்னு சொன்னாங்க. இது சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இது வந்து பழுத்தது வந்து மஞ்சள் கலரில் இருக்குமா, இதில் பழுத்தது ஒன்றுமே இல்லை. சாப்பிடலான்னு பார்த்தா எல்லாமே பச்சை தான் நிற்கு. இல்லைங்க வளைஞ்சிருக்கான்னு பார்க்க, இது வளைஞ்சிருக்கு. வளைஞ்சது எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, நான் சைடில் கலர் கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, மஞ்சள் கலர். இது வளைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்படி இப்படி தான் இருக்கும். இதை பொட்டுச்சாச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஒன்றா சாப்பிட்டும் பார்த்தேன். இன்னும் பிரித்த பறவை இன்னும் உள்ளே இருக்குது பாருங்களா, வித்து வித்தா. இதை சாப்பிடணும்னு சாப்பிட்டு பார்க்கேன். இது வந்து இதுவே கசக்குது. தின்னக்கூடாது நீ. இது இவ்வளோ கசக்குது, ஏன்னா இது பழுக்கலை, நல்லா வளையலை. எங்கே பாருங்க நிற்குது வரிசையில் நிறைய நிற்கு பாருங்க. ஃபுல்லாமே அந்த பழமாக தான் நிற்குது. ஆனால் வளையலை ஃப்ரெண்ட்ஸ், வளையலை மக்கள் சாப்பிடலன்னா வளையவே இல்லை ஒன்றுமே. இது உங்கள் ஊர்லலாம் இது நிற்குதா? நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்கள். நான் வந்து இது ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன். எங்கள் அம்மா கிட்டே கேட்டாக்க இது அணில் பழம் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி வந்து முள் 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 கிடையாது, குத்தாது கையில், முள் மாதிரியே அழகாக அருவெல்லாம் சுற்றி வச்சுருக்கு. சுற்றி அழகாக முள் போல் இருந்துட்டு அதை இப்படி விரிச்சாச்சுன்னா உள்ள பழம், விரிச்சாச்சுன்னா உள்ள பழம் இருக்குது. இப்படி பழத்தை இப்படி பறித்து எடுத்துக்கலாம். எடுத்து அதில் பிரித்து தான் அந்த முள்ளில் உள்ள முள், இந்த முள்ளில் ஒரு எண்ணெய் போல் இருக்குது. இதை சுற்றி எண்ணெய் போல் இருக்குது. இங்கே பாருங்க, என் கை எல்லாமே ஒட்டுது, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது பிஞ்சி, இதுவும் பழுக்கலை. பழுத்தா மஞ்சள் மஞ்சையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதில் ஒன்றுமே பழுக்க ஒன்றுமே இல்லை. நீங்கள் இந்த பழம் பார்த்துருக்கீங்கன்னா சொல்லுங்கள். இது வந்து வீட்டுக்கு சைடெல்லாம் நிற்காது. இப்படி இந்த காட்டாங்குறிச்சி இந்த காட்டு சைடு தான் இதெல்லாம் நிற்குது. அணில் பழம்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் வேறு ஏதாவது பேர் சொல்லுவாங்களான்னு சொல்லுங்கள். மேலே நிற்கு, மேலே பழுத்ததெல்லாம் நிற்கு பாருங்கள். மேலே நிற்கு, நிறைய நிற்குது இதில். இந்த பழம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது, மாடலாக இருக்குது பார்க்கவே.